பாரதியினுடைய ஆத்திசூடியில் எண்பத்தி ஐந்தாவது ஆத்திசூடியாக அமைந்தது மௌட்டியம் தனை கொல் என்று பேசுகிறார். அது என்ன மௌட்டியம்? மௌட்டியம் என்பது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு மூட நம்பிக்கை மற்றும் குருட்டுத்தனமான செயல்களுக்கு அடிமையாக இருப்பது. நாம் நம்முடைய சமூகத்தில் பார்க்கிறோம், எத்தனையோ குருட்டுத்தனமான அல்லது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட செயல்களை செய்கிறவரை பார்க்கிறோம். மூட நம்பிக்கை என்பது அறிவியலான சான்றுகள் இல்லாத ஒரு செயலை குறிக்கிறது. இதெல்லாம் போலித்தனமான நம்பிக்கைகளை நிறைய கொண்டிருக்கிற மனிதர்களை சுட்டுகிறது. ஒரு செயலுக்கு பின்னால் இது நிகழ்ந்துவிடும் என்று அச்சப்படுவதனாலே இருக்கிற அந்த செயல்கள் தான் மூட நம்பிக்கை என்று சொல்கிறோம். ஒரு கண்ணாடி உடைந்து விட்டால் அதனாலே ஒரு பிரச்சனை வந்துவிடும், பூனை குறுக்க போனால் அதனாலே ஏதாவது நிகழ்ந்துவிடும் என்றெல்லாம் சமூகத்திலே பேசுகிற அந்த நிகழ் நிகழ்வுகள் இருக்கிறதே, அதைத்தான் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட நிலையாக பாரதி பேசுகிறார். அதைத்தான் மௌட்டியம் தனை கொள் என்று பேசுகிறான். பேடி வழக்கங்கள் மூடத்தனம், இந்த பீடைகள் இங்கு சாத்திரங்கள் என்பான் மகாகவி பாரதி. எனவே மோசமான பழக்க வழக்கங்கள் இவையெல்லாம் அகற்ற வேண்டும் என்பது பாரதியுடைய எண்ணம். காதல் என்னும் மாமலையில் ஏறி நின்றீர், கடும் மூட வழக்கத்துக்கு அஞ்சலாமா என்று நம்முடைய பாரதிதாசன் பேசுவதை பார்க்கிறோம். மூட நம்பிக்கையை கொல்லவில்லை என்றால் ஒரு சமூகம் அதனாலே அழிந்துவிடும் என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட நிலையிலே இருக்கிற அந்த மூட நம்பிக்கைகளை நீக்க வேண்டும். அதனால் மனிதனுடைய முயற்சிகள் தோல்வியடைவதிலிருந்து மாற்றம் கண்டு பெருவெற்றியை பெறும் என்பதனால்தான் மகாகவி பாரதி மௌட்டியம் தனை கொள், தேவையற்ற மூட நம்பிக்கைகளை அகற்றி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் பாரதியினுடைய சிந்தனை.